ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு பேர் பார்த்தீங்கன்னா சரத்து. எனக்கு ஊர் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம். இன்றைக்கி நான் இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய ஆளாக வந்து நின்றுருக்கேன்னா நம்ம அண்ணன் பூங்காண்ணன் தான் காரணம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோலாம் எடுத்து போட்டிருந்தாரு. இப்போ ஆடியோ போடலான்னு சொல்லிட்டு அண்ணன் எங்களை கூப்பிட்டுருக்காரு. இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கணவர் இறந்துட்டா ஒரு மனைவி எப்படி ஒரு ஒப்பாரி பாடல பாடலான்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட பாடி காமிக்கிறேன், பாருங்க. அம்மானிக்கு கல்லு போல என் தாலியே, என் ராஜானிக்கு என் கல்லு போல என் தாலியே, ஓ என்ன தாலி கட்டின கோவிலானே, என் ராஜானிக்கு உன்ன காலம் புள்ள நம்பியிருந்தேன். ஐயா அன்னைக்கு கல்லு போல என் தாலியோ, ஓ எனக்கு வந்த என் ராஜா அன்னைக்கு உன்ன காலம் ஃபுல்லா நம்பியிருந்தேன். ஐயோ இன்னைக்கு இரும்பு போல என் தாலிய, ஓ என்ன தாலி கட்டின கோவிலானே, இன்னைக்கு இரும்பு போல என் தாலியோ, என் ராஜானிக்கு அது இருக்கும் முன்னே நம்பியிருந்தோம். ஐயோ அந்த யம உனக்கு பாச கயிற வீசிட்டானே, என் பாசம் உள்ள என் கணவருக்கு படுவாவி யம பாச கயிற வீசிட்டான்டா. எனக்கு வந்த என் சாமிய உன்னை பாதியில புடுங்கிட்டானே. என் ராஜா அன்னைக்கு உன் உயிரே எடுத்துட்டான்டா. ஐயோ இன்னைக்கு உன்னோட உயிரை எடுத்துட்டான்டா. என் பாசக்கரைய ராஜா அன்னைக்கு எங்க உள்ள விட்டு பிரிச்சுட்டான்டா. டேய் ராஜா அன்னைக்கு உன் உயிரை எடுத்துட்டானே, அந்த சதிகார யமையப்பா அன்னைக்கு எங்க உள்ள விட்டு பிரிச்சுட்டான்டா. அம்மா நீங்க நீ பொண்ணா பிறந்த கோரே, அம்மா நீங்க பொண்ணா பிறந்த கோரே, அந்த தாலி பொருத்தமில்லை என்ன கொண்டு வந்த என் கோவில் ஐயா, நீ பிறந்த தாயர் வீடு சொந்தமில்லை. டேய் ராஜா பொண்ணா பிறந்த வீதியோ, அந்த தாலி பொருத்தமில்ல என் ராஜா பிறந்த தாயும் மாமா வீடு சொந்தமில்ல. ஐயோ ஐயோனிக்கு என் குறைய நான் எடுத்துக்கினோய். இந்த சதிகார சண்டல பாவி நாட்டினில என் குறைய நான் எடுத்துக்கினோ. நான் சின்னஞ்சிறு வயசுல தாலியை கட்டின வந்த பொண்ணு எப்பா நான் பிறந்த கோட்டைக்கு போனாலும் எக்கானிக்கு அந்த கோட்டையில உள்ளவங்கோ, கோட்டையில உள்ளவங்கோ, உன் தாலிய நீ குழந்தையில அறுத்த பொண்ணு என் ராஜானிக்கு இந்த கோட்டைக்கு வேணாம் சாமியோ. எப்பனிக்கு என் மனக்குறைய எடுத்துக்கிடும். நான் சின்ன சிறு வயசுல நான் மாங்கல்யம் தோத்த பாவியோ, என் மனக்குறைய எடுத்துக்கினேன் என் மனம் பிறந்த மண்ணுக்கு போனாலும் என் ராஜனுக்கு அந்த மண்ணில உள்ளவங்கோ, உன் தலைய நீ மங்கையில அறுத்த பொண்ணு என் ராஜனுக்கு இந்த மண்ணுக்கு வேணாம் சாமியோ. ஐயோனிக்கு எனக்கு தையே கிருத்திகையா, ஐயா என் ராஜா எங்களுக்கு தையே கிருத்திகையா, ஐயோனிக்கு என் தருமர் இல்ல பண்டிகையா, என் ராஜா எனக்கு ஆடி கிருத்திகடா, என் பாசம் உள்ள என் சாமியோ, என் புருஷ இல்ல பண்டிகையா. அம்மா அன்னைக்கு எனக்கு தையே கிருத்திகையா, நான் பொண்ணா பிறந்த வீதியோ எப்பனிக்கு என் புருஷ இல்ல பண்டிகையா. எம்மா எனக்கு கத்திரிக்கா மோர் குழம்பே, என் ராஜா எங்களுக்கு கத்திரிக்கா மோர் குழம்பே, என் ராஜனுக்கு என் கணவர் போட்ட காச மாலை எக்கனுக்கு என் கணவர் போடுப்பாருன்னு நான் பொண்ணா பிறந்த கோரோ, என் கணவர் போழைப்பாருன்னு எப்பனிக்கு அந்த காசு மாலை அடகு வைத்தேன். எக்கனுக்கு என் கணவர் போழைக்கலையே, இந்த சதிகார சண்டல பாவி கோட்டையில எங்களோட கணவர் போழைக்கலக்கா என்ன கொண்டு வந்த என் சாமியோனிக்கு அந்த காச மாலை மூக்கலையோ, அம்மானிக்கு உனக்கு அந்த பூவும் சொந்தம் இல்லை. இனி ஒரு காலம் எம்மானிக்கு அந்த பொட்டும் சொந்தம் இல்லை. உங்க புருஷனும் போன நாள் முதலா எம்மானிக்கு அந்த பூ பொட்டு இனி உனக்கு சொந்தம் இல்லை. ஓ அக்கா, அன்னைக்கு நான் தாலி அறக்க போறோம். எம்மா தாலியே அறக்க போறேன். என்ன கொண்டு வந்த ஐயா, நான் பிறந்த தாயார் வீடு போக போறேன். என் ராஜானி பூசுற மஞ்சள கழுவ போறோம். நான் பொண்ணா பிறந்த தலை விதியோ எப்ப நான் பிறந்த வீடு போக போறேன். டேய் என் ராஜா, அன்னைக்கு நான் வளையல உடைக்க போறோம். ஐயோ, இன்னைக்கு நான் வளையல உடைக்க போறோம். என் பாசமுள்ள என் சாமியோ, இன்னைக்கு நான் வந்த வழி போக போறேன். அம்மா, இன்னைக்கு நான் வளையல உடைக்க போறோம். என்ன கொண்டு வந்த சாமி, இன்னைக்கு நான் வந்த வழியே போக போறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.